Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காய் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. வாழைக்காய் ஜென்ரலாக புளிக்குழம்பு, சாம்பார் இதுலலாம் வந்து நம்ம குழம்புல வந்து போடுவோம். பட் அது மாதிரிலாம் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான மசாலாஸ்லாம் நம்ம வந்து அரைச்சி ஒரு சூப்பரான எம்மியான கலர்ஃபுல்லான வாழைக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு வந்து வாழைக்காய் அந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து குழம்புல போடும்போது நல்லா உங்களுக்கு ஒரு பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். ஸோ நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க, தண்ணி இல்லாமல். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் கூட போதும். எல்லாத்தையும் நல்லா வந்து பெசரிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் நம்ம மூடி போட்டு நல்லா ஊற வச்சுருவோங்க. ஊற வச்சுட்டு லைட்டாக நம்ம ஆயில் ஊற்றி லைட்டாக ஃப்ரை பண்ணி அதை எடுத்துக்க போகிறோம். ஸோ அதனால் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் ரொம்ப நேரம் போட்டு மொறு மொறுன்னு வறுக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு அந்த நம்ம போட்டிருக்க மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு லைட்டாக போட்டு ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா சீக்கிரத்துலேயே வாழைக்காய் வந்து நமக்கு வறுப்பட்டுரும் இல்லையா, அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையும் இது மாதிரி வறுத்து எடுத்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம மசாலாஸ் வந்து ரெடி பண்ணுறதுக்கு சில பொருட்கள் போட்டு வதக்கி அரைக்க போகிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நீங்கள் ஒரு ஆயில் சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. அதில் வந்து ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு ஒரு பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயத்தில் பெல்லாரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் சின்ன பெல்லாரியாக எடுத்துகிட்டு அதை ஒரு வெங்காயத்தை இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி போதும். ஸோ நல்லா அதையும் வந்து கட் பண்ணிவிட்டு வதக்கிக்கோங்க. 2லேருந்து ஒரு 3 தக்காளி கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. ஒரு ரொம்ப போட்டு குழைவாக வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். ஸோ நல்லா ஆறின பிறகு அது நல்லா ஆறிட்டே இருக்கட்டும், அது தனியாக இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் நல்லா ஒரு கைப்படி அளவுக்கு துருவின தேங்காய் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. அது நம்ம வதக்கி நம்ம வச்சுருக்கிறது வந்து தனியாக இருக்கட்டும், அது ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பொருட்கள்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அப்படி முந்திரி பருப்பு வேண்டான்னு சொன்னால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சில பேர் முந்திரி பருப்பு வேண்டாம்னு நினைப்பாங்க, வயசானவங்களாக இருக்கிறதுனால. ஸோ முந்திரி பருப்பெல்லாம் பொட்டுக்கடலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டேன். தேங்காயை நல்லா பேஸ்ட் ஆக்கியாச்சு. புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சு அது தனியாக அது ஊறிட்டு இருக்கட்டுங்க. இப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து குழம்புக்கு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாத்திரத்தில் ஆயில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா எல்லாத்தையும் வதக்கியாச்சு. கருவேப்பிலையை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, முதல்ல அந்த இஞ்சி பூண்டு அதெல்லாம் நம்ம வதக்கி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, ஆனியன்லாம், அந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. ஏற்கனவே வதக்கியிருக்கோம். ஸோ லைட்டாக வதக்கினதுக்கு பிறகு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்பு வீட்டில் அரைச்சிருக்க குழம்பு மிளகாத்தூளை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கல்லுப்பு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி விட்டால் போதும்.
இப்போ நம்ம புளி வந்து ஊற வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை நல்லா கரைச்சிட்டு புளி தண்ணியை மட்டும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கரைச்சிட்டு புளி தண்ணி ஆட் பண்ணியாச்சு. அதுக்கு இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி வந்து கொஞ்சம் போல் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் மூடி போட்டு இப்போ நம்ம அந்த புளி மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம வந்து இப்போ தேங்காய் முந்திரி பருப்பு பேஸ்ட் இருக்குது பார்த்திங்களா, அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். நம்ம பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு அப்புறம் தேங்காயில் வந்து முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டுருக்கோம் இல்லைங்களா, அதனால் ரொம்ப சூப்பராக இருக்கும் குழம்போட டேஸ்ட் வந்து. இப்போ நம்ம எல்லாத்தையும் லைட்டாக நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டாச்சுங்க. நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு புளிப்பு கொஞ்சம் கூட இருந்தால் நம்ம தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். உப்புலாம் பார்த்துட்டு நல்லா ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நல்லா அடுப்பை சிம்மில் வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். மேலே ஒரு நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக நீங்கள் விட்டுக்கோங்க. நல்லா அடுப்பு சிம்மில் வச்சு நல்லெண்ணெய் விட்டுட்டிங்க அப்படின்னு சொன்னால், குறைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா சிம்மில் வச்சுட்டா நல்லா அந்த மாதிரி பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். மேக்ஸிமம் நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி நம்ம காரமாக குழம்புகள்லாம் செய்யும்போது நல்லெண்ணெய் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்தா வாழைக்காயை நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்லேயே தான் வச்சுருக்கேன். ஸோ ஆல்ரெடி எல்லாம் வாழைக்காய்லாம் வெந்துருச்சு. அதனால் நம்ம ஜஸ்ட்டு வாழைக்காயை அப்படியே போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே கொதிக்க வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோன்னா போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணுன்ற அவசியம்லாம் இல்லைங்க. பாருங்கள், அவ்வளோதான். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து அடுப்பையும் ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பரான எம்மியான கலர்ஃபுல்லான வாழைக்காய் குழம்பு வந்து தயாராகிடுச்சுங்க. நம்ம பச்சையாக நம்ம சும்மா சாதாரணமாக போட்டு வேக வச்சு நம்ம வாழைக்காயை சேர்க்கறதுக்கு பதிலாக லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வந்து சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. குழம்பும் பார்த்திங்கன்னா நம்ம டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் மசாலாஸ்லாம் அரைச்சி சேர்த்துருக்கறனால அதுவும் பார்த்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இதை கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது சூடான சாதத்தில் அப்படியே எடுத்து போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குங்க குழம்பு. நீங்கள் வந்து தோசை, சப்பாத்தி எதோட வேணாலும் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் இருக்குது. ஸோ மறக்காமல் அதையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi illam channel. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம நிறைய ரெசிபிஸ் உள்ளே போட்டிருக்கோம். ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ், குழம்பு ரெசிபிஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் தாங்க இருக்கும். அதனால் கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.